சற்று முன் தோல்வி விரக்தி அந்த நடிகை மகள் எடுத்த அதிர்ச்சி முடிவு. கலங்கி நிற்கும் தமிழ் Cinema திரையுலகம். கண்ணீர்ல குடும்பத்தினர்கள் மூழ்கியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, சரிகமப சீனியர் சீசன் 5ல இப்போ Devayani மகள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அந்த தோல்வியில அவங்க இப்போ ஒரு சில அதிர்ச்சி முடிவுகளை எடுத்திருக்காங்க. இதுதான் அனைவருக்கும் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடிகை Devayani எப்படி காதல் கோட்டை திரைப்படத்தின் மூலமா தனக்கென ஒரு நீங்காத இடத்த புடிச்சாங்க. ஆனா அது வரைக்கும் Cinema துறையில சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியில எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டாங்க. அப்படி கஷ்டப்பட்டதால தான் அவங்க இன்னைக்கு இவ்வளவு பெரிய நடிகையா வளர்ந்துருக்காங்க. ஆனா தன் அம்மாவுடைய அப்பாவுடைய எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம நானும் அதே மாதிரி சாதிக்க போறேன், எனக்கு எங்க அம்மா தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சரிகமப சீனியர் சீசன் 5ல ஒரு பாடகியா களமிறங்கினாங்க இனியா. தேவயானியுடைய மூத்த மகள் இனியா நல்லாவே பாடுவாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா சரிகமப சீனியர் சீசன் 5ல அற்புதமான பாடல்களை பாடி கடைசி வரைக்கும் முன்னேறி வந்தாங்க. ஆனா டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்னு ஒரு ரவுண்ட் இருக்கு. இதுல மொத்தமா ஒரு 5 பேர் செலக்ட் ஆவாங்க. இந்த 5 பேர்ல தான் ஃபைனலிஸ்ட அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் முடிவு பண்ண போறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் இந்த சரிகமப சீனியர் சீசன்ல கலந்துகிட்ட எல்லாருமே பெரிய ஒரு பாடகரா ஆயிருக்காங்க. அவங்களுக்கான எதிர்காலம் சிறப்பா அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இனியா அந்த வழியை சூஸ் பண்ணாங்க, நமக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் வேணாம் அப்படின்னு. ஆனா சூஸ் பண்ண இனியா தனது திறமையை வெளிப்படுத்தினாங்க. ஆனா இந்த சீசன் 5ல டிக்கெட் டு ஃபினாலே ரவுண்டுக்கு அவங்களால போக முடியல. அதாவது மொத்தமா ஒரு 6 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அதுல முதல்ல சுஷாந்திகா, சபேசன், அப்புறம் செந்தமிழன், பவித்ரா, ஸ்ரீஹரி, கடைசியா சிவானி. இப்படி மொத்தமா ஒரு 6 பேர் செலக்ட் ஆயிட்டாங்க. இந்த 6 பேர்ல தான் ஒரு ஆள் வின்னரா ஆக போறாங்க. டைட்டில் வின்னர் ஜெயிக்கக்கூடிய அந்த ஒரு ஆளுக்கு கண்டிப்பா பயங்கரமான ஒரு எதிர்காலம் இருக்கு. இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு இனி யாராலையும் முடியாது. இப்படி ஒரு திறமை வாய்ந்த 6 பேரையும் சரிகமப அறிவிச்சிட்டாங்க. ஆனா இந்த கூட்டத்துல இருந்த இனியா வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஏன்னா இனியாவால அந்த அளவுக்கு சாதிக்க முடியல. ஸோ தன்னால சாதிக்க முடியல அப்படிங்கிற ஒரு தோல்வி பயம் ஒரு பக்கம் இருந்தாலும், தன்னால சாதிக்க முடியாம போனது மட்டும் இல்லாம Devayani மகள் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டுட்டா அப்படிங்கிறது தன் அம்மாவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய களங்கம். இதை யாராலையும் அழிக்க முடியாது, மாற்றவும் முடியாது. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், எனக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லாம இருந்திருக்கு. ஆனா நான் என்னமோ பெரிய திறமைசாலி மாதிரி நான் பாட்டுக்கு வாய் வச்சு சும்மா இல்லாம என்னுடைய சொந்த முயற்சியில சாதிச்சு காட்டுறேன் அப்படின்னு களம் இறங்கி நான் இன்னைக்கு அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம என் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்திட்டேன், என் அம்மாவையும் அசிங்கப்படுத்திட்டேன். நான் இதுக்கப்புறம் எதுக்காக இப்படி இருக்கணும், நான் இனிமே இந்த பாட்டு பாடவே மாட்டேன் அப்படின்னு இனியா பயங்கரமா கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்காங்க தன்னுடைய வீட்டுல. ஸோ Devayani அப்புறம் அவங்களுடைய கணவர் எல்லாருமே இனியாவை சமாதானப்படுத்த எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா முடியல. ஏன்னா தோல்வி விரக்தியில இனியா என்னென்னமோ பேசியிருக்காங்க. ஸோ 2 நாளா சரியா சாப்பிடாம ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. என்னை மன்னிச்சிருங்கம்மா, இதுக்கப்புறம் நான் இந்த சினி ஃபீல்டு பக்கமே போக மாட்டேன். இது என்ன நல்லாவே கேவலப்பட்டுருச்சு. நான் அசிங்கப்பட்டுட்டேன், நான் தோத்துட்டேன், நான் உயிரோட இருக்க மாட்டேன், அப்படி இப்படின்னு அழுது பயங்கரமா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த Devayani குடும்பத்தினர்கள் எல்லாருமே பயங்கரமா கண் கலங்கிட்டாங்க. இனியா தோல்வி பயத்துல இப்படிலாம் பண்றாளே, ஏதாவது பண்ணிப்பாளோ அப்படின்னு உச்சக்கட்ட பயத்திலையும் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனியா இதுக்கப்புறம் சினி ஃபீல்டு பக்கம் போவே மாட்டேன் அப்படின்னு அவங்க பேசின விஷயங்களும், அதன் பிறகு அவங்க பண்ண சில விஷயங்களும் அவங்க குடும்பத்தினரை பயங்கரமா அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அதோட இனியா பண்ண சில விஷயம் தமிழ் Cinema திரையுலகத்தையே மிகப்பெரிய அளவுல சோகம் அடைய வச்சிருக்கு.